அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவும் முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இந்த ஜூலை 31ஆம் தேதிக்குள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே தனுசு ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மூலம், பூராடம், உத்திராடம் பாதம் 1 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் தனுசு ராசி. தனுசு ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தைரிய வீரியஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும், சுகஸ்தனத்தில் ராகு, பஞ்சமஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய், ரணருண ரோகஸ்தனத்தில் குரு செவ்வாய், களத்திரஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன், அஷ்டமஸ்தனத்தில் புதன், தொழில் ஸ்தனத்தில் கேது என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. தனுசு ராசிக்காரர்களுக்கு அனுகூலமானதாக இருந்தாலும் செலவுகள் கவலை அடைய செய்யலாம் மற்றும் உடல் ஆரோக்கியம் மீது கவனம் செலுத்த வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த மாதங்களை விட பல நல்ல மாற்றங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தனுசு ராசிக்கு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணையால் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே நேரத்தில் குடும்பத்திற்காகவும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதாலும் பயணம் செய்வதாலும் செலவுகள் அதிகரிக்கலாம். செவ்வாய் பெயர்ச்சியால் உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். இருப்பினும் விபரீத ராஜயோகம் ஏற்படலாம். திடீரென்று நற்பலன்கள் லாபம் கிடைக்கும். குரு பெயர்ச்சி சாதகமாக இல்லை என்றால் கூட குருவின் பார்வை அனுகூலமான பலன்களை கொடுக்கும். இருப்பினும் குரு இருக்கும் இடம் கடன் வாங்கும் வைக்கும் நிலையை உண்டாகலாம். தேவையில்லாமல் கடன் தொல்லையில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். சூரியன் அஸ்தமஸ்தனத்தில் மறைவது உடல் ரீதியிலான பிரச்சனைகளை அதிகப்படுத்தலாம். செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ற வரவு இருக்கும். இருப்பினும் அலட்சியம் வேண்டாம். ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் இலக்கை அடைவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மேலும் நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் வேலை செய்யலாம். அதற்கான பலன்களும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு சில நாட்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமலும் போகலாம். சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இரண்டுமே விபரீத ராஜயோக அமைப்பில் இருப்பதால் எதிர்பாராத நேரத்தில் பெரிய வாய்ப்புகள், அதிர்ஷ்டம் போன்றவை ஏற்படும். வேலை மாற விரும்புபவர்களுக்கு இப்பொழுது தைரியமாக தாராளமாக முயற்சி செய்யலாம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்து இருக்கிறார். அதனால் வேலை செய்யும் இடத்தில் நல்ல மதிப்பையும் மரியாதையும் இருக்கும். 10ஆம் வீட்டை குரு பார்வை இழந்ததால் புதிய தொழில் தொடங்க போகிறீர்கள். வாழ்க்கையில் வேலை நிமித்தமாக முன்னேறுவதற்கான காலகட்டம். கடன்கள் குறையும். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் போவார்கள். உங்கள் பேச்சுக்கு சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதற்கான காலகட்டம். கேட்ட இடத்திலிருந்து தாராளமாக உங்களுக்கு பண உதவியும் கிடைக்கும். மனதிலும் உடலிலும் புத்துணர்ச்சி மேலோங்கும். செயலாற்றலும் மேம்படும். முயற்சிக்கு ஏற்ப வாழ்வில் பல நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நினைத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணப்புழக்கமும் அதிகரிக்கும். தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை மேம்படும். உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தடைப்பட்ட திருமணம் நடக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுவார்கள். பொன் பொருள் சேரும். விருந்து விழா என சென்று வருவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு பெருகும். உறவினர்கள் வருகையால் நன்மை உண்டாகும். ஆனாலும் அவர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எதிர்பாராமல் பணம் கிடைக்கும். அண்டை வீட்டார் வகையில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். உடல் நலம் சீராகும். அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவார்கள். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதிகாரிகள் ஆதரவு காட்டுவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்களால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பெண்களுக்கு கணவனின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சுப செய்தி வந்து சேரும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். அடுத்ததாக மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் கேது கேந்திர பலம் பெற்று ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் ராசிநாதனின் குருவின் பார்வை ஐந்தாம் பார்வையும் அங்கே பதிவதால் செய்கின்ற தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதுடன் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வரும். குரு பகவானின் பார்வை 12ஆம் இடத்திற்கு உண்டாவதால் வீடு இடம் வாங்குவதற்கான செலவும் ஏற்படலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தன குடும்பஸ்தனத்திற்கும் குருவின் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகலாம். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் லாபம் தோன்றும். உங்கள் பூர்வ புண்ணிய அதிபதியான செவ்வாய் பகவான் மாதத்தின் பிற்பகுதியில் 6ஆம் இடத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் பிரச்சனை முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். உடலை வாட்டி கொண்டிருக்கும் நோய் விலகும். நம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். சுகஸ்தானத்தில் போகக்காரகன் சஞ்சரிப்பதால் மனதில் ஆசை அதிகரிக்கும். தவறான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். முயற்சி ஸ்தான அதிபதி வகிரமடைந்து இருப்பதால் செயல்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவதால் தேர்வு நேரத்தில் அதிக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 3, 4, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 25, 30, ஆகஸ்ட் 7 மற்றும் 12.
அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதியான செவ்வாய் அங்கு சஞ்சாரிக்கும் குருவுடன் இணைந்து சஞ்சாரிப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாகி எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உண்டாக்குவார். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். உங்கள் திறமையும் அதிகரிக்கும். போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு குறையும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் சுப காரியம் நடக்கலாம். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரனின் சஞ்சார நிலைகளால் மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகலாம். பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவார்கள். சூரியனால் செயல்களில் தடை, உடல் நிலையில் பின்னடைவு, உத்தியோகத்தில் நெருக்கடி ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு அரசு வழியில் ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படலாம். இந்த சமயத்தில் குருவின் பார்வைகள் உங்கள் நிலையை பாதுகாக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை வலுப்பெறும். எதிர்பார்த்த பணவரவை வழங்குவார். செய்து வரக்கூடிய தொழிலில் லாபம் ஏற்படும். பணியிடத்தில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். இந்த காலத்தில் எந்த ஒன்றிலும் குழப்பத்திற்கு ஆளாகாமல் செயல்பட்டு நினைத்தவற்றை நடத்தி முடிப்பீர்கள். நீண்ட நாள் பிரச்சனை முடிவிற்கு வரும். விவசாயிகளின் நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை செலுத்துவது நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 4, 5. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 26, 30, ஆகஸ்ட் 3, 6, 12 மற்றும் 15. அடுத்ததாக பாதம் 1 உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு பெற்றிருப்பதால் மேற்கொள்ளும் முயற்சிகளில் தடையும் தாமதமும் தேவையற்ற பிரச்சனைகளும் உண்டாகலாம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வேலையில் எதிர்பாராத நெருக்கடிகளும் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு சட்ட ரீதியாக ஒரு சில சிக்கல்கள் தோன்றும் என்பதால் இந்த காலத்தில் கவனமாக செயல்படுவது அவசியம். இந்த நேரத்தில் 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எல்லாவற்றையும் சமாளிக்கும் நிலை உண்டாகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் பலமிழந்து விடுவார்கள். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். வழக்கு விவகாரம் சாதகமாகலாம். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். தைரியமும் துணிச்சலும் உண்டாகி நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் ராசிநாதனின் குருவின் பார்வையால் தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படலாம். மறுபக்கம் எதிர்பாராத செலவு உண்டாகலாம். ஒரு சிலர் புதிய சொத்து, வாகனம் என்று வாங்குவார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். வரவு அதிகரிக்கும். எதிர்வரும் செலவுகளை உங்களால் சமாளிக்க முடியும். எத்தனை பிரச்சனை ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். புதிய முயற்சிகளில் மட்டும் கவனமாக இருப்பதுடன் மற்றவர்களை நம்பி எந்த ஒரு செயலையும் ஒப்படைக்காமல் நீங்களே மேற்கொள்வது நல்லது. எதிர்பார்த்த பொறுப்பு வரும். லாபம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 5. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 28, 30, ஆகஸ்ட் 1, 3, 10 மற்றும் 12. மேலும் பரிகாரமாக தினம்தோறும் லட்சுமி நரசிம்மரை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.